மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham மேக்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி இரண்டு புள்ளி ஒன்பது எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைனில் உள்ள சிக்ஸ்த்து சம் வந்து பார்க்க போகிறோம்ப்பா. ஆறாம் கணக்கு. ரேகாவிடம் பத்து சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர், பன்னிரெண்டு சென்டிமீட்டர் எக்ஸெட்ரா இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள பதினைந்து சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும்? Rekha has fifteen square color papers of sizes ten centimeter, eleven centimeter, twelve centimeter, et cetera twenty-four centimeter. How much area can be decorated with these color papers? இது வந்து ஒரு முக்கியமான கொஷின்ப்பா. அடிக்கடி நமக்கு எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த கணக்குக்கு ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதிருங்கப்பா. ஏன்னா இந்த கணக்குக்கு ஃபார்முலா வந்து இடையில எங்கேயுமே எழுத முடியாத மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதிட்டு அப்புறமா நம்ம கணக்கு செய்யலாம். இது வந்து எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைனில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இம்பார்ட்டண்ட் ஃபார்முலாஸ் இருக்கும். One plus two plus three plus etcetera plus n, அந்த சீரீஸ்க்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த தொடருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அதே மாதிரி one square plus two square plus three square plus etcetera plus n ஸ்கொயருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். One cube plus two cube plus three cube plus etcetera plus n cube, அதுக்கு ஃபார்முலா இருக்கும். அதில் வந்து இதில் வந்து நம்ம செய்ய போகிறது one square plus two square plus three square plus etcetera plus n square is equal to n into n plus one into two n plus one by six. இந்த ஃபார்முலாவை தான்ப்பா நம்ம பயன்படுத்த போகிறோம். இது நீங்கள் ஈஸியாக கூட ஞாபகம் வச்சுக்கிடலாம். எப்படி அப்படின்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பரப்பை அப்படின்னு கேட்டிருக்காங்களா, how much ஏரியான்னு கேட்டிருக்காங்க. அதோட இது வந்து ஸ்கொயர் சைஸ் பேப்பர், சதுர வடிவ பேப்பர்னு சொல்லிட்டாங்க. அப்போ சதுரத்தின் பரப்பளவு, ஏரியா ஆஃப் ஸ்கொயருக்கு வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னா ஏ ஸ்கொயர் தானே. அப்போ ஸ்கொயர் தான், ஸ்கொயராக வரணும். அப்போ ஸ்கொயர் ஃபார்முலா நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. சதுரத்தின் பக்க அளவுகள், சைட்ஸ் ஆஃப் ஸ்கொயர்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதியிருக்கேன்ப்பா. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழில் கொடுத்துருக்க இந்த வாக்கியத்தை மட்டும் பார்த்து எழுதிக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏரியா தான் நமக்கு கேட்டிருக்காங்க, பரப்பு தான் கேட்டிருக்காங்க. ஸோ பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். சதுரத்தின் மொத்த பரப்பு தான்ப்பா தேவை நமக்கு. டோட்டல் ஏரியா தான் தேவை. ஸ்கொயர்ஸோட டோட்டல் ஏரியா வந்து நமக்கு தேவை. அதாவது இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸஸில் வந்து ரேகா கிட்ட வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக பேப்பர்ஸ் இருக்கான், சதுர சதுரமாக பேப்பர் இருக்கான். அதை வைத்துக்கொண்டு எவ்வளவு இடத்தை அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லாத்தோட பரப்பளவும், அதாவது எல்லாத்தோட ஏரியாவும் கண்டுபிடிச்சி அதை எல்லாத்தையும் கூட்டணும், ஆட் பண்ணணும், அப்படி தானே? அதை தான் இங்கே எழுதியிருக்கோம், எல்லாத்தோட ஏரியா. இது வந்து சைட்ஸு, சைட்ஸ் ஆஃப் ஸ்கொயர். இப்போ பத்து சென்டிமீட்டர் சைடு உள்ள ஸ்கொயரோட ஏரியா என்ன, பரப்பளவு என்ன? ஏ ஸ்கொயர், பத்து ஸ்கொயர் தானே. அதான் இதோட பரப்பளவு பத்து ஸ்கொயர், இதோட பரப்பளவு அதாவது ஏரியா வந்து பதினோரு ஸ்கொயர். இந்த அளவு உள்ள உடைய சதுரத்தின் பரப்பளவு வந்து ஏரியா ஆஃப் ஸ்கொயர் வந்து டுவெல் ஸ்கொயர். அது மாதிரி எழுதியிருக்கேன்ப்பா. பர பரப்பளவுக்குரிய ஃபார்முலா பயன்படுத்தி இந்த இதோட பரப்பளவு இதோட பரப்பளவு எல்லாத்தையும் எழுதி கூட்டியிருக்கோம்ப்பா. இப்போ இந்த தொடர் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சீரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த வடிவத்தில் இருக்கா, இது மாதிரியே இருக்குதா? ஆனால் நமக்கு ஒன் ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன்னுலேருந்து ஆரம்பிச்சிருந்தா தான் இந்த ஃபார்முலா வந்து பயன்படுத்த முடியும். இது பாருங்கள், ஒன்லேருந்து ஆரம்பிக்கலை, பத்து பதினொன்றுன்னு ஆரம்பிக்குது. அப்போ இதை முதல்ல என்ன பண்ணணும்னா ஒன்னுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய தொடர் வரிசையாக மாற்றிட்டு அப்புறமா இந்த ஃபார்முலா வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம்ப்பா. இதை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, ஒன்லேருந்து ஆரம்பிச்சாதானே நமக்கு ஃபார்முலா பயன்படுத்த முடியும். அதனால் one plus two plus three ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க. ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர். அதாவது ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு ஸ்கொயர் வரை கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து ஒன்லேருந்து இதுக்கு முன்னாடி நம்பர் ஒன்பது ஸ்கொயர் வரைக்கும் கழிச்சிட போகிறோம்ப்பா. அவ்வளோதான். ஒன்லேருந்து ஆரம்பிச்சு இந்த லாஸ்ட் வரைக்கும் எழுதிக்கோங்க. மைனஸ் போட்டு one square plus two square plus three square plus etcetera plus nine square இதை வந்து கழிச்சிருங்கப்பா. ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு ஒன்லேருந்து இதுக்கு முன்னாடி நம்பர் நைன் ஸ்கொயர் வரைக்கும் கழிச்சிட போகிறோம். அப்போ நமக்கு இதோட மதிப்பு கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா வந்து பயன்படுத்துறதுக்கு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தொடரை வந்து நம்ம மாற்றி அமைச்சிட்டோம். இந்த சீரீஸ் வந்து மாற்றி அமைச்சிட்டோம். இப்போ நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், one square plus two square plus three square plus etcetera plus n square அப்படின்னா ஃபார்முலா வந்து நமக்கு இதுன்னு கொடுத்துருக்காங்களா? அதாவது இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை வச்சு தான் அந்த ஃபார்முலா வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த ஃபார்முலாவையும் இதையும் கம்பேர் பண்ணுங்கள். இது ரெண்டையும் பாருங்கள். இங்கே என்னன்னு இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், இருபத்தி நான்குன்னு இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவில் என்னன்னு எங்கெல்லாம் இருக்கோ அங்கே இருபத்தி நான்குன்னு போட்டுருங்க. என் இன்டூ என் ப்ளஸ் ஒன்னா, அப்போ இருபத்தி நான்கு இன்ட்டு இருபத்தி நான்கு plus one bracket two n plus one. Two two n அப்படின்னா டூ இன்டூ என் என் என்ற அர்த்தம். டூ இன்டூ என்னுக்கு பதிலாக இருபத்தி நான்கு ப்ளஸ் ஒன் பை சிக்ஸ் ஆறு. அடுத்து இங்கே என்ன குறியீட்டு பாருங்க, மைனஸ் இருக்குது. மறுபடியும் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதே ஃபார்ம்ல இருக்குது, இதே வடிவத்திலே இருக்குதா? இங்கேயும் எண்ணுக்கு பதிலாக பாருங்க ஒன்பதுன்னு இருக்குது. அப்போ இதே ஃபார்முலாவில் என்னன்னு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஒன்பதுன்னு போட்டுருங்க. அப்போ ஒன்பது இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் ஒன் இன்ட்டு இரண்டு இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் ஒன் பை ஆறு என்று கிடைக்குமா? இங்கே டூ என் அப்படின்னா டூ இன்ட்டு என் அப்படின்னு அர்த்தம்ப்பா. இப்போ அப்படியே இதை சிம்பிளிஃபை பண்ணிட்டோன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும்ப்பா. இருபத்தி நான்கு, இங்கெல்லாம் ப்ராக்கெட் இருந்ததுனாலே இன்ட்டு இருக்குன்னு தான்ப்பா அர்த்தம். இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் ஒன்னா twenty five into two into twenty four ரெண்டு இன்ட்டு இருபத்தி நான்கு அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் கிடச்சிருப்பா. Forty eight plus one forty nine நாற்பத்தி ஒம்பது என்று ஆகும். பை சிக்ஸ் மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் ஒன்னா பத்து இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ரெண்டு அப்படின்னா பதினெட்டுன்னு ஆகும். பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்போது பை ஆறு. இப்போ இதை அடிச்சிரு அடிச்சிடலாம். அடிக்க முடியறது எல்லாத்தையும் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு விடை கிடச்சிரும்.
One six six, four six are twenty four, நாலு ஆறா இருபத்தி நாலுன்னு வருமா? இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கிருங்க. நான்கு இன்ட்டு இருபத்தி ஐந்துனா நூறுன்னு வரும். இன்ட்டு நாற்பத்தி ஒம்பது மைனஸ் இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்க. அப்படியே ரெண்டாம் வாய்ப்பாடில் டூ டேபிளில் கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா இங்கே மூணுன்னு வரும், இங்கே ஐந்துன்னு வரும். அப்படியே இதையும் இதையும் கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா one three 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 are nine. இப்போது மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். த்ரீ இன்ட்டு ஃபைவ்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு நைன்டீன். ஜீரோஸ் உள்ள நம்பரை பெருக்கிறது மல்டிப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிப்பாக. ஜீரோ விட்டுருங்க, நம்பரே நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணிட்டு ஜீரோ போட்டுக்கோங்க. இப்போ one forty nine is forty nine வந்துமா ஓர் நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது, இந்த ரெண்டு ஜீரோவை மட்டும் அப்படியே சேர்த்துக்கோங்க. மைனஸ் இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு டூ எயிட்டி ஃபைவ் கிடைக்கும்ப்பா. இப்போ இது ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணுங்கள், இது ரெண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். Four thousand six hundred and fifteen அப்படின்னு கிடைக்கும்ப்பா. அவ்வளோதான், இதான் நமக்கு தேவையான ஆன்சர். நன்றி மாணவர்களே.